இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே சமூகத்துல ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துறவங்க எல்லாம் நடுங்கி போயிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
கட்சி தொடங்கி அம்பேத்கரை தனது கொள்கை தலைவராக அறிவித்த விஜய் மாநாடு முடிந்து முதல் மேடையாக அம்பேத்கர் நூல் வெளியீட்டு மேடையில் ஏற இருப்பது உறுதியாகியுள்ளது. Ellorukumana Thalaivar Ambedkar எனும் புத்தக வெளியீட்டு விழா தொடர்பாக கடந்த சில நாட்களாக பல தகவல்கள் உலாவிய நிலையில் இன்றைய தினம் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். கடந்த பிப்ரவரியில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய விஜய் கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி தனது முதல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன என்று கேள்வி எழுந்தபோது அதனை ஒரு மாநாடாகவே போட்டு தனது கொள்கையையும் கொள்கை தலைவர்களையும் அறிவித்தார் விஜய். பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் ஆகியோரோடு அண்ணல் அம்பேத்கரையும் கொள்கை தலைவராக அறிவித்தார்.
இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே சமூகத்துல ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துறவங்க எல்லாம் நடுங்கி போயிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
தொடர்ந்து வரும் டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கரின் நினைவு நாளில் Ellorukumana Thalaivar Ambedkar என்ற பெயரிலான நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் பங்கேற்பார் என்ற தகவல் வெளியானது. அதில் விசிக தலைவர் திருமாவளவன் வெளியிட தவெக தலைவர் விஜய் பெற்றுக் கொள்வார் என்று கூறப்பட்டது. ஆனால் தங்களின் கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் விஜயோடு ஒரே நிகழ்ச்சியில் பங்கேற்பதை திமுக கூட்டணியினர் ரசிக்கவில்லை என்று தெரிகிறது. இந்த நிலையில்தான் புத்தக வெளியீட்டு விழாவின் நிகழ்ச்சி நிரலை வெளியிட்டுள்ளது விகடன் பதிப்பகம். அதில் சென்னையில் நடைபெறும் புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்கும் தவெக தலைவர் விஜய் அம்பேத்கரின் புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு புத்தகத்தை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். இடதுசாரி செயற்பாட்டாளரும் அம்பேத்கர் பேத்தி ரமாவின் கணவருமான ஆனந்த் டெல்டும்டேவும் புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று புத்தகத்தை பெறுகிறார். விசிக துணை பொதுச் செயலாளரும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனருமான ஆதவ் அர்ஜுனா நூல் உருவாக்க உரையாற்றுகிறார். இந்த நிலையில் மாநாடு முடிந்த பிறகு தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் முதல் நிகழ்ச்சியாக அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா அமைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.